அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆங்கில வருடத்தினுடைய பன்னிரெண்டாவது மாதமாக திகழக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இக்காலம் உங்களுக்கு சாதகமான நிலைகளையும் அமைதியான வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலமாகவே இருக்க பெறப்போகிறது. மேலும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க வாழ்க்கையில சிறு சிறு மோதல்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய உறவு குறித்த முடிவுகளில் மூன்றாவது நபரின் தலையீட்டை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பேணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பொருளாதார நிலை அப்படின்னு வரும்பொழுது சீராகவே இருக்க பெறுங்க. காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய உறவுல சிறிய பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். உங்களுடைய துணை அதிக கோபத்தை காட்டினாலும் நீங்க அமைதியாக இருக்கணும். திருமண உறவுகள் மிகவும் சவாலானதாக இந்த காலகட்டத்தில் இருக்க பெறும். குடும்ப வாழ்க்கையிலையும் மோதல்களின் போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியமாகிறது. பெரியவர்களுடன் உங்களுடைய உறவு நன்றாகவே இருக்குங்க. குழந்தைகளை கையாளும் போது சவாலான நேரங்களை நீங்க சந்திக்கவும் செய்யலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளின் நடத்தைய நீங்க பொறுத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரம் அப்படின்னு வரும்பொழுது ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நேர்மறையான நிதி கண்ணோட்டம் காரணமாக உங்களுடைய நிதி நிலையில ஒரு ஏற்றத்தை நீங்க அனுபவிக்கவும் செய்யலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா அதிக வசதியையும் வாய்ப்புகளையும் அமை அனுமதிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பம் அப்படி இல்லைன்னா நண்பர்களினுடைய ஆதரவு உங்களின் நிதி வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்குங்க. அவர்களின் ஊக்கமும் உதவியும் உங்களுடைய நிதி நிலையில நேர்மறையான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் காண வலுவான அடித்தளத்தை வழங்கும். அதே மாதிரி நேரடி உதவி அப்படி இல்லைன்னா தார்மீக ஆதரவு எதுவாக இருந்தாலும் அதன் மூலமா உங்களுக்கு நெருக்கமானவர்கள் இந்த காலகட்டத்தை நீங்க கடந்து செல்ல உங்களுக்கு உதவுறதுல முக்கிய பங்காற்றுவாங்க. ஒட்டுமொத்தமாக உங்களை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து பயனுள்ள வாய்ப்புகள் அப்படி இல்லைன்னா ஊக்கமளிக்கக்கூடிய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறையவே கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய நிதி நிலைமை, பொருளாதார வளமை, நல்வாழ்வுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. உங்களுடைய திருமண உறவுல நல்லிணக்கம் நிச்சயம் காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நல்லிணக்கம் வேண்டும் அப்படின்னா சந்திரன் பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகம் அப்படின்னு வரும் பொழுது அலுவலக நிர்வாகத்தை கையாளும் போது கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையும் கவனமும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுடைய முயற்சிகளுக்கு விரைவிலேயே பலன் கிடைக்கப்பெறுவீங்க. சில ஏமாற்றங்களுக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்கள் அப்படி இல்லைன்னா உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் வெற்றி பெற ஆரம்பிச்சிடும். ஐடி ஐடிஎஸ் துறையில பணிபுரியக்கூடிய உங்களுக்கு தங்களுடைய தொழில் வெற்றிக்கு கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடன் பணிபுரிபவர்களிடமிருந்து எந்த யோசனையும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. சற்று தாமதமாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஊடகம் அப்படி இல்லைன்னா சினிமா துறையில் நீங்கள் சிறப்பாக பிரகாசிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பணிக்கு அலுவலக நிர்வாகத்தால் வெகுமதியும் விருதும் கிடைக்கப்பெறுவீங்க. வழக்கறிஞர் தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில இடையூறுகளுடன் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. சுகாதாரத்துறையில பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய கடின உழைப்புக்கு வெகுமதிகளை கண்டிப்பாக பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அலுவலக நிர்வாகம் உங்களுக்கு அனைத்து வழிகள்லையுமே ஆதரவளிக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில பணிபுரியக்கூடிய தங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறைகளில் பணிபுரியும் நபர்களுக்கு ஆய்வறிக்கைக்கு ஒப்புதல் பெறுவதற்கு சமூகத்தின் நல்ல ஆதரவை நீங்க நிச்சயம் பெறலாம். அதே மாதிரி குறைந்த முதலீட்டில் ஒரு புதிய வணிகத்தை நிறுவ நீங்க விரும்பக்கூடிய நபராக இருக்கக்கூடிய பட்சத்துல பெரிதும் பயனடையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது. இந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் வந்து தொடர்புடைய இயற்கையான தகவமைப்பு அப்படி இல்லைன்னா விரைவான சிந்தனை ஆகியவை தொழில் முனைவோரினுடைய சவால்களை வழிநடத்துவதற்கு அவசியமாக இருக்கும். குறிப்பாக மூலதனம் கட்ட கட்டுப்படுத்தப்படும் போது ஏற்கனவே வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பொறுமையும் புரிதல் உணர்வையும் வளர்த்து கொள்வது இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை எப்பொழுதுமே மறந்து விடாதீங்க. அதே போல் வணிகம் வெற்றிக்கு வந்து பெரும்பாலும் நேரமோ தொடர்ச்சியான முயற்சியும் தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உறுதியுடன் இருக்க வேண்டியதும் சரியான நேரத்தில் நேர்மறையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோன்னா முழுவதும் நீங்கள் உத்தியோக வளர்ச்சிக்கு மதிப்பளிப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் முழுவதும் நியாயமான வருமான வளர்ச்சி இருக்கப்பெறும். உங்களுடைய அணியினர் மிகவும் உதவியாகவே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிட நிர்வாகம் தங்களால் இயன்ற எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு உதவ வாய்ப்புகள் இருக்குது. ஐடி ஐடிஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு விடாமுயற்சிக்காக அலுவலக நிர்வாகத்திடமிருந்து அதிக சலுகைகளை பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சக ஊழியர்களிடமிருந்து நீங்கள் அசைக்க முடியாத ஆதரவை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட தொழில்களில் பணிபுரியும் தங்களுக்கு நிர்வாகத்திடமிருந்து பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. சில தோல்விகளுடன் வெற்றியை நீங்கள் ருசிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சட்டத்துறையில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு வாடிக்கையாளர்களிடமிருந்து சாதகமான பலன்களையும் ஆதரவையும் பெற வாய்ப்பு இருக்குது. சுகாதாரத்துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் தங்களுடைய நிர்வாகத்திடமிருந்து ஊக்கத்தொகை பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில ஏமாற்றங்களுக்கு பிறகு நீங்க வெற்றியை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உற்பத்தி சார்ந்த தொழில் பணிபுரியக்கூடிய தங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல தொழில் முன்னேற்றங்களை காண்பீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு துறையில பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு தங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள நிர்வாகத்திடமிருந்து தேவையான அனைத்து உதவிகளையும் பெறுவீங்க. ஒரு புதிய தொழிலை தொடங்குவது கொஞ்சம் சவாலானதாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். இருந்தாலும் நீங்க தடைகளை எதிர்கொள்ளக்கூடும் அப்படின்னு சொல்லலாம். இது மற்றவர்களுக்கு இருக்கிறத விட அதிக அளவில் உங்களுக்கு இருக்க பெறுங்க இந்த காலகட்டத்தில். அதே சமயம் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு குறைந்த ஆரம்ப முதலீடு தேவைப்பட்டு தேவைப்படக்கூடிய காலம். அதே மாதிரி வணிகத்தை தொடங்குறதுல கவனம் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சிறியதாக தொடங்குவது மன அழுத்தத்தை குறைக்கவும் மேலும் சமாளிக்கக்கூடிய வளர்ச்சி வேகத்தை அனுமதிக்கவும் உதவி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சில இடையூறுகளை சந்தித்து லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. லாபத்தை மீட்டெடுப்பதற்கான பயணம் மெதுவாகவே இருக்கலாம். வணிக உரிமையாளர்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறதும் லாபம் கிடைக்க நேரம் எடுக்கும் என்பதை புரிந்து கொள்வதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிலையான அணுகுமுறையை அனுசரிக்க வேண்டியதன் மூலமாக, ஏற்ற தாழ்வுகளுக்கு தயாராக இருப்பதன் மூலமாகவும் நிதி இலக்குகளை எளிதாக உங்களால் அடைய முடியும். ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய குடும்ப அதிர்வு நேர்மறையாக இருக்கிறதுனால நீங்கள் நல்ல மன உறுதியை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வயிற்று உபாதைகள் ஏற்படலாம். அதனால் வெளியில் சாப்பிட்றத கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. உயர்நிலை பள்ளி மற்றும் கீழ்நிலை வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களின் கல்வித்திறன் மேம்பட்டு சிறந்த நேரமாக இந்த காலம் இருக்கப்பெறும். உங்களுடைய கல்வி திறனை உயர்த்த ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. பட்ட படிப்புக்கு பிறகு வெளிநாட்டில் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய விசாவை பெறுவதற்கு இது ஒரு சிறந்த தருணம் அப்படின்னு சொல்லலாம்.